ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் இங்கே வந்து குற்றாலம் வந்தாச்சுங்க. நல்லா ஃபால்ஸில் குளிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நேற்று ஃபால்ஸ், இன்றைக்கி ஃபால்ஸ் எல்லாம் குளியல போட்டாச்சு. செம்மையாக குளிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம். மதியானம் லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த செங்கோட்டை அந்த பார்டர் கடை அதான் சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் போகல. அங்கே வேணால் வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நம்ம அங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு கடுப்பாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே குற்றாலத்திலே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரை பாண்டியன் ரெஸ்டாரண்ட் மிஸ்ஸுங்க. ரெஸ்டாரண்ட் மிஸ் எல்லாம் ஒன்று தான். வாங்க போவோம், சாப்பிட போமா.
ம் போகலாம்.
ம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. மட்டன் சிக்கன் பிரியாணி, மட்டன் சுக்கா, ஈரல், கோழி, மீன் ரோஸ்ட்டு, மீன் குழம்பு, போன்லெஸ் ஆம்லெட் எல்லாமே இருக்குது. நம்ம அப்படியே சாப்பிட போவோம் உள்ள. இந்த ஹோட்டல் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம சாப்பிட்டு இந்த ஹோட்டலில் ஃபேமஸ் ஆகி விடுவோம், சரிங்களா? இடம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இடம் இருக்குது உள்ள. இன்றைக்கி வந்து சண்டேனால கூட்டமாக இருக்குது பயங்கரமாக. நம்ம ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம். அதனால் வந்து ஒரு பக்காவான இடத்த ரெடி பண்ணியாச்சு. அப்படியே
சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம்.
இல்லை
இடம் நல்லா இருந்தாலே சாப்பாடு
உண்மையிலே சூப்பராக இருக்குது இடம். உட்காரதுக்கு டேபிள்லாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? பதினஞ்சு பேருக்கு அங்கே போனோம்னா வச்சுங்க உட்கார இடம் இருக்காது, நிற்கணும். இல்லை பார்டர் கடைக்கு போனோம்னா இங்கே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது, கூட்டம் இருக்குது. அதே சமயத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க சீக்கிரமாக நம்மள்ட்ட. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் இருக்கோம் கிட்டத்தட்ட. இதில் ஒரு ஆறு பேர், இதில் ஒரு ஆறு பேர்.
பாண்டியன் பாண்டியன் ஹோட்டலில் சாப்பிட்றோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் போட்டாச்சு பக்காவா. எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் போட்டாங்க பாருங்கள். அதாவது இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம் சாப்பிட்றதுக்கு, வேறு யாருமே இல்லை பாருங்கள். நிறைய பேர் வந்தாங்கன்னா ஜம்முன்னு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், நம்ம வந்து நேற்று எல்லாம் கலந்து சாப்பிட்டோம். பிரியாணி சாப்பிட்டோம், மீல் சாப்பிட்டோம், எல்லாம் கலந்து சாப்பிட்டோம். எப்பயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரியாணி வந்திருக்கு. வெறும் குஸ்கா தான் நம்ம கொடுத்துருக்காங்க டேஸ்ட்டுக்கு, பரவாயில்ல விடுங்க. அதுவும் பாருங்கள் மிளகா கொடுத்துருக்காப்புல ஐயா. அழகாக பாருங்கள், நல்லா வாழை இலை போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. நமக்கு மீல்ஸ் வந்துருச்சு,
ஏன் நல்லா இல்லை?
நல்லா இருக்குங்க. ஜீரக சம்பா ரைஸ் நல்லா இருக்கு.
மீன் குழம்பு மீன் வறுவலும் என்னமோ கூரைக்கடை நாங்க ஒஸ்ட்டுங்க.
காயா அது? சரிங்க. வெண்டைக்காய் வேண்டவே வேண்டாம் எனக்கு. ஐயோ வெண்டைக்காய் மட்டும் வேணாம். அது என்ன காய்? புடலங்காய் கூட்டா வைங்க, சாப்பிட்லாம்.
ஏங்க வெண்டிக்காய் தான் நல்லதுங்க.
ஆ வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன், பிடிக்காதுங்க. இன்னும் கொஞ்சம் வச்சுருங்க. புடலங்காய் புடலங்காய் வந்து நீர்க்காய் சாப்பிட்லாம். வெண்டைக்காய் எனக்கு பிடிக்காதுங்க. ஏங்க நீங்கள் வேறு
வெண்டிக்காய் சாப்பிட்டா தான் நாலேஜ் வரும்.
வெண்டைக்காய் சாப்பிட்டா
நாலேஜ் வெண்டிக்காய் சாப்பிட்டா
எங்களுக்கு தேவையில்ல, நாலேஜே தேவையில்ல, சரிங்களா?
கணக்கு நல்லா வரும்.
இப்போ இந்த கூட்டை போட்டு சாப்பிடுவாங்கன்னா பசிக்குது இல்லை பயங்கரம் நமக்கு.
ஓகே, நல்லா இருக்கு. நான்வெஜ் கடையில் வெஜிடேரியன் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புகை வாடை அடிக்குது லைட்டாக, அவ்வளோதான். இங்கெல்லாம் விறகு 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 இருக்குல்ல, நல்லா சமைப்பாங்க போல இருக்குது. நல்லா புகை வாடை அடிக்குது அப்படியே.
என்னது என்ன அது? மட்டன்
மட்டன் என்ன மட்டன் அது? இங்கே வைங்க மட்டன் வைங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா மட்டன் நம்ம ஃபேவரட்டாக சாப்பிட்றது. நல்லா செமி கிரேவியாக போட்டுருக்காங்க மட்டன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இருக்குது பாருங்கள்.
நான் இதில் ஒன்று எடுத்துட்டேன்.
சின்ன பீஸாக இருக்குது மீன், சாரி சின்ன பீஸாக இருக்குது போட்டிருக்காங்க மட்டன் வந்து உங்களுக்கு.
எல்லாருக்கும் ஒன்று ஒன்று
இப்போ மட்டன் கிரேவியை போட்டு பசைஞ்சு சின்ன சின்ன பீஸ் பார்த்தீங்கன்னா மட்டனை போட்டு சாப்பிட்றோம்.
ஏங்க எல்லாத்தையும் ஆம்லெட் சொல்லுங்க.
சொல்லியா சொல்லியாச்சு.
எல்லாத்தையும் சொன்னீங்களா?
நச்சுன்னு இருக்குது மட்டன் கிரேவி அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டன் குழம்புங்க. அது என்ன குழம்பு சார்? மீன் குழம்பு. அது வேணாம் வேணாம்.
தம்பி ரசம் ஒண்ணாப்பா.
இது மட்டன் குழம்பு போட்டு சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வந்து ஓரளவுக்கு நல்ல ஹோட்டல்னு சொல்லலாம். இந்த ஹோட்டல் வந்து உங்களுக்கு மட்டன் குழம்பு சாப்பிடுவோம்.
ஹோட்டலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. ரசம் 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 கொடுங்க.
ம் ரொம்ப ஆவரேஜ் தாங்க மட்டன் குழம்பு. ஏன்னா அந்த மட்டன் மசாலா போட்டு சாப்பிட்டோம்ல, அதனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு மட்டன் மசாலா. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது நமக்கு. நெக்ஸ்ட் வந்து மீன் குழம்பு பக்கத்து டேபிள் இருக்குது. மீன் குழம்புங்க அது ஏதோ இருக்குது மீன் குழம்பு, அவ்வளோதான். அது மட்டன் குழம்பு.
ஊறுகாய்ப்பா. ஊறுகாய் வெங்காயம் ஒரு மாதிரி.
நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு. நம்மால் ஒருத்தர் வந்து மீனில் வந்து மண்டை இருக்கான்னு கேட்டார். அதெல்லாம் இருக்காது போல இருக்குங்க.
யார் கேட்டது?
நம்ம ஆள் ஒருத்தர் கேட்டாருங்க சாப்பிடும்போது மீனில் மண்டை இருக்கான்னு கேட்டார். மீனில் மண்டெல்லாம் இல்லை, வேறு ஏதோ இருக்குன்னாச்சு. சரி, மீன் குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம் சரிங்களா?
ஆனியன் வேணும், ஆனியன்
மீன் குழம்புனா ஓகே ஓகே தான் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ஆவரேஜ்.
ஆனியன்
நல்லா வேர்க்குது நமக்கு. அப்படியே ஆம்லெட் ஆம்லெட் வந்துருச்சு. ஆம்லெட்டு ஓகே
எனக்கு வந்துருச்சு வந்துருச்சு அது வந்துருச்சு.
பாருங்க. ஆம்லெட் வித் மீன் குழம்பு வந்து காம்பினேஷன் இப்போ நல்லா இருக்கும். ஆம்லெட் மீன் குழம்பும் வச்சு சாப்பிட நம்ம சரிங்களா? ம் எப்பொழுதுமே நல்ல ஒரு காம்பினேஷன் இது வந்து.
ஆம்லேட்டு மீன் குழம்பும் உங்களுக்கு.
ரஜம் ரஜம் கொடுங்க எனக்கு.
நெக்ஸ்ட் வந்து ரசம்.
இருக்கா? ரசம் இருக்கா?
பாத்திரமே வித்தியாசமாக இருக்குது ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா. ஊற்றுங்க ரசம் ஊற்றுங்க. போதும் சார், போதும், கொஞ்சோண்டு சாப்பிடுவோம் போதும். தயிர் இருக்கா சார்?
என்ன சூப்பா சார்?
தயிர் இருக்கா? தயிர் வேணும், தயிர் வேணும், எனக்கு தயிர் கொடுத்து கொடுத்துருங்க.
சூப் போடுங்க, ஒரு சூப் போடுங்க.
சூப்பு ரசமா? சரி, ஓகே ஓகே.
சாப்பிட்டியா? பிள்ளை சேர்த்துங்க. அது பிள்ளை சேர்த்துங்க.
அதாவது சூப்பு ரசங்க நல்லா சூப்பராக இருக்குது. நச்சுன்னு சாப்பிட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பு ரசம் வந்து. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தயிருங்க. தயிரெல்லாம் திக்காக இருக்குது, கெட்டியாக. பாத்திரம் பார்த்தீங்கன்னா அதுக்கான இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாத்திரம் சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் வேஸ்ட் பண்ணலப்பா. சார் கொஞ்சம் ரைஸ் வேஸ்ட் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க.
ரைஸ் வந்து விரையாக இருக்குது.
யாரும் வேஸ்ட் பண்ணல? Very good, super. Waste பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
அது சொல்ல விட்டாச்சு. ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா விரையாக இருக்குங்க. பாருங்கள், தெரியுது பாருங்கள், நல்லா விரையாக இருக்குது ரைஸு.
உணவு உணவு வேஸ்ட் பண்ணாதீங்க. அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கு நல்லா இல்லை, உணவு வேஸ்ட் பண்ணாதீங்க.
என்ன தான் சாப்பிட்டா கடைசியாக தயிர் சாப்பிட்டா தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லைன்னா நீ இல்லைன்னா போட மாட்டில்ல.
இந்த கிரேவி அதுக்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா,
தயிர் இதில் கொடுத்துருக்கா?
சின்னோண்டு கப் கிரேவி.
கறி கிண்ணத்துல கொடுத்தீங்க.
சார் கட்டு கட்டு தானே,
எல் எல்லாத்துக்கும் அந்த கிண்ணம் தான் போல இருக்குங்க. இந்த மாதிரி கிண்ணத்தை தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க அப்படியே.
குறை இல்லைல்ல? ஐயா
நல்லா மீல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. ஃபைனலாக வந்து மோர்.
உணத்து
ஐயா
சொல்லுங்கள்.
உணத்து வெண்டைக்காய் வேணுமா?
வெண்டைக்காய் வேண்டாம்,
ஒரு சாப்பிடுங்க வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் பிடிக்காதுன்னா போதும், அதே சொல்லிட்டு இருக்காங்க.
எங்க மோரு? ஏ லூசுங்களா? படுவாங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா மோர் வந்து நல்லா செரிக்கும் பார்த்தீங்கன்னா, ரசமும் செரிக்கும், மோர் நல்லா தண்ணியாக குடிக்கணும்,
வெண்டைக்காய்
நல்லா இருக்காரு.
அப்போ ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா.
மோர் வந்து செரிக்காது, தாகத்தை அடக்கும்.
ஹோட்டல் போனா
ரசம் தான் செரிக்கும்.
கடையிலே வண்டி கடையிலே முடிஞ்சு போச்சா?
சொல்கிறாப்புல ஃப்ரெண்டு சொல்கிறாப்புல என்ன சொல்கிறாப்புலனா, மோர் வந்து தாகத்தை அடிக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி, நல்லா குளு குளுமையாக வச்சுக்கும். நல்லா குளிச்சாச்சு, குளிச்சுட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா நல்ல கூலிங் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே. ஊருக்கு போய்ட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் சரிங்களா. அதாவது பில்லு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா வந்துருக்கு பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிட்ருக்கோம். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா கணக்கு. அது மாதிரி சேர்ந்து சாப்பிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்டு ஷேர் பண்ணிவிட்டு செமையாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது சாப்பாடு, ஓரளவுக்கு ரேட்டு ரீசனபுளாக இருக்குது.
வேணாம் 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 வேணாம்.
அதுமாதிரி காலைல டிஃபன்லாம் உண்டு, காலையில் டிஃபன் உண்டு, நைட்டு டிஃபன் உண்டு. உங்களுக்கு காலையில் வெஜிடேரியன் போல இருக்குது, நைட்டு வந்து முட்டை கறி தோசை அது மாதிரி நிறையா இருக்குது. நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம் சரிங்களா. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், ஏதாச்சும் கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.